எஜாகுலேஷன் என்றால் என்ன, அதற்கான சிகிச்சை முறைகள் என்ன? செக்ஸ் உறவின் போதோ அல்லது சுய இன்பத்தின் போதோ ஆணால் வெளியேற்றப்படும் விந்து ஆண்குறி வழியாக முன்னோக்கி பயணித்து வெளித்தள்ளப்படும். இதுதான் ஒரு இயல்பான ஆரோக்கியமான விந்து வெளியேற்ற நிலை. ஒரு சிலருக்கு மாறாக முன்னோக்கி பயணிக்காமல் பின்னோக்கி பயணித்து பிளாடரில் கலந்து யுரித்ரா வழியாக வெளித்தள்ளப்படும். இது வந்து ஒரு அன்காமன், ஒரு இயல்பான ஒரு விஷயம் அல்ல, ஒரு அசாதாரணமான ஒரு விஷயமாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். செக்ஸ் முடிஞ்சு செக்ஸ் முடிந்ததற்கு பிறகு சிறுநீர் கழிக்கும் போது ஒரு கிளவுட் யூரின் அதில் வந்து சிறுநீரில் வரலாம். இதன் முக்கிய காரணிகள் இதே பயாலஜிக்கல் காசஸ், சைக்காலஜிக்கல் காசஸ் ஒரு ரெண்டு பிரிவாக, ரெண்டு வகைகளாக, ரெண்டு பிரிவுகளாக இதை பிரிக்கலாம். டயபெட்ஸ் வந்து ஒரு முக்கிய காரணி. அதே மாதிரி வந்து சில டைப் ஆஃப் ட்ரக்ஸ், ஃபார்மகாலஜிக்கலில் சில டைப் ஆஃப் ட்ரக்ஸ் வந்து இது முக்கிய காரணி. மாதிரி யூரித்ரல் வால்வு, பிளாடர் நெக் வந்து ஒரு இம்ப்ராப்பர் ஃபங்க்ஷன், சரியாக வந்து பிளாடர் நெக் வந்து டஸ் not close properly, அந்த மாதிரியான ப்ராப்பராக அது க்ளோஸ் ஆகாதனாலையும் இந்த பிரச்சனை வரலாம். இதற்கு sex counselling, sex therapy, hypnotherapy போன்ற செக்ஸ் விஷயங்கள், சிகிச்சை முறைகள் நல்ல பலனை தரும். இதை ஒரு நூறு சதவீதம் குணப்படுத்த முடியும்.